அனைவருக்கும் அருமையான வணக்கம் நான் உங்கள் லெஃப்ட் பண்ணி தேனி மாவட்ட தமிழக வீட்டில் தலைவர் தொடர்ச்சி என்னென்னா மாநாடு வந்து நமது மாநாடு மாநில முதல் மாநாடு வரும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து சென்னையில் நடைபெறுது வந்து விக்ரவாண்டியில் வந்து மாநாடு நடைபெறுது அதை முன்னிட்டு நம்ம பொதுச் தொடர்ச்சியாக வந்து பல்வேறு ஊரில் வந்து பல்வேறு பயணங்கள் செஞ்சு மாநாட்டுக்கு வந்து அழைப்பு போட்டு வராங்க இப்போ அவரை பத்தி சமீபத்தில் வந்து நிறைய அதாவது தவறான விமர்சனம் பண்றாங்க சில பேர் அங்கே ஒரு முக்கியமான பதிவு சொல்றேன் கேட்டுங்க எங்க கட்சி என்பது யாரோ அமைத்து வைத்த மேடையில் யாரோ உருவாக்கி வச்ச கட்சியை உருவாக்கி நாங்கள் போல எங்கள் தளபதியார் வந்து ஒரு மிகவும் ஒரு சுய ஒழுக்கத்துடனும் மிகப்பெரிய கட்டமைப்புல வந்து மக்களே மூலமா ஒரு கட்சியை மக்களே உருவாக்கி அதுலேருந்து படிப்படியாக வளர்ந்து நாங்களே கஷ்டப்பட்டு ஒரு கட்சி உருவாகியிருக்கோம் இந்த இந்த காலத்துல நடைமுறை சாத்தியமானால்தான் கிடையாது இப்போ நிறைய கட்சி இருக்கலாம் அந்த கட்சியுமே வந்து ஏதோ ஒரு கட்சியில் பயணம் பண்ணிப்பாங்க ஒரு கட்சி யாராவது வேற ஒருத்தர் ஃபவுண்ட் உருவாகி வச்சுப்பாங்க அந்த கட்சியில கொஞ்சம் அரசியல் பண்ணும்போது இப்போ சுயமாக வச்சு நாங்கள் கட்சி வச்சு நடத்தி போகிற ஒரே ஒரு கட்சின் தான் எங்கள் தமிழர் வெற்றி கலந்தேன் ஆனால் வந்து நிறையா பேருக்கு வந்து அது மிகப்பெரிய மன உளைச்சல் கொடுத்துருக்கு நிறையா பேருக்கு அதாவது அரசியல்வாதியும் சொல்லலாம் இந்த சமூக ஆர்வலில் சில பேருக்கு அவனையும் சொல்லலாம் இப்போ சமூக வலைதளங்களில் வேற கட்சிகள் வேற பேரில் வந்து உருவாகி வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக வந்து எங்கள் சமீபத்தில் வந்து எங்கள் பூச்செயல ஒருத்தர் மேலே வந்து அதிகமான குற்றச்சாட்டை வச்சு எங்க எங்கள் பூச்செயலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா ரயில் இருந்து பொதுச்செயலாளர் பத்தி உங்களுக்கு என்ன விஷயம் தெரியும் சொல்லுங்க என்னடா இங்க வந்து எவ்வளவோ கட்சி இருக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அந்த தலைவர் இருப்பாங்க அதுக்கடுத்து நிறைய பேர் லீடர்ஸ் இருப்பாங்க சரிங்களா அவங்க நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஒன்னுண்டா ஒரு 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 கட்சி தலைவர் கீழே வந்து ஒரு பதினஞ்சு தலைவர் இருப்பாங்க இங்க அப்படி கிடையாது எப்படிண்டா இப்பதான் வளர்ந்து வரோம் முதல் கட்ட தலைவராக எங்க இருக்காங்க என்னடா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலதான் எங்க பொதுச்செயலர் வந்து தமிழ் மக்களுக்கு வந்து பொதுச்செயலர் ஆனாங்க அப்ப இருந்து இந்த பதினஞ்சு நாள் பதினாலு வருஷமா எங்களை பூராத்தி எங்களை மாதிரி சாதாரண ஆட்கள் நாலாவது கிராமத்துல விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்துவேன் எங்களை மாதிரி ஆட்களை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல உட்கார வச்சு நாங்க உழைக்கிற உழைப்ப எங்க தளபதி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்ப என்னடா எங்க மேல வந்து ஒரு மிகப்பெரிய நல சொல்லலாம் ஒரு தலைப்பு ஸ்தானத்துல இருந்து வேற ஒரு அண்ணன் அண்ணனா நின்று அண்ணன் தம்பி ஸ்தானத்துல இருந்து வச்சு அப்படி இப்படின்னு சொல்லலாம் அப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து எங்க பொதுச்செயலர் நல்லவரா கடவுள் எங்களுக்கு தெரியும் ஏன்னா அவரோட வந்து நாங்க பதினஞ்சு வருஷம் பயணம் பண்ணிருக்கோம் எங்களுக்கு தெரியும் எங்க பூச்சாளர் நாங்க யார் எங்க எங்க மக்கள் இயக்கம் மூலயமா இல்ல எங்க தமிழக வெற்றி யாராச்சும் சொல்லி சொன்னா எங்க பூச்சாளர் கோவப்படாது எங்க வயிறு அரசியல் நீங்களா ஒவ்வொருத்தரும் ஒருத்தி கிளப்புறியா ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு கிளப்புறியா மதுக்கு எனக்கு உங்களுக்கு தேவையாடா அதாவது இவ்வளவு பெரிய கட்சி மிகப்பெரிய ஒரு தமிழ வெட்டிகளம் ஒரு கட்சி வந்து மிகப்பெரிய பேர மாறக்கூடிய வாய்ப்புல கூடி போயிட்டு இருக்கும் போது இந்த கட்சியை சீர்கொழுகி அதிகமா வந்து நிறைய சமூக வலைதங்கள் என்ன ஆசை திட்டம் போட்டு பல அவர் அவரு பண்றாரு ஒரு பையன் வந்து சொல்லியிருக்கா போனஸ் வேணாம் செய்ய ஒரு பையன் சொன்ன கருத்தையும் அவங்க சொன்னாங்க தேர்த்து வந்து எங்க பொதுச்செயல சொல்லக்கூடாது எங்க வெட்டி கிளத்துல யாரும் ஒரு தலைவர்களும் சொல்லக்கூடாது ஒரு பையன் உணர்ச்சி சுப்பிட்டு சொல்லிக்க அந்த விஷயத்தை அந்த கருத்தை அவர் பகிர்ந்துகிட்டு நம்மகிட்ட இப்படிதான் இருக்கு ஏன்னா அதே மாதிரி எவ்வளவோ கட்சியில வந்து எங்க தலைமையின காண்டி நான் உயிரை குடுப்பின்றியா அப்ப என் உயிரை குடுக்க போறா சொன்னையும் போறா குடும்பத்தை பாக்கணும் சொல்லி கிளப்பு வந்தா ஏன் அதை செய்ய மாட்டீங்க புரியுதா எங்க கட்சி எங்க குடும்பம் மாதிரி அதை நாங்க பாத்துக்கிறோம் கண்டனாய்க்கு இங்கே வளர்க்கு அவை வேலை போ ஏன்னா இத்தனை வசதி ஓட்டு போட்டு பூரா ஆட்சியில் உட்கார வச்சுக்கல ஒவ்வொரு கட்சியும் செஞ்சு குமிச்சுக்க உங்களுக்கு இப்ப வரும்போது உங்களுக்கு ஏண்டா வகுதி இது ஒரு கட்சி அதாவது முழுக்க முழுக்க இளைஞர்கள் பட்டால் அதிகங்க இளைஞர் பட்டாளத்தை வந்து ஒரு ஒழுங்கத்தோட கொண்டு போறாரு பார்த்தீங்கன்னா எங்க பூச்செல்லாரு எங்க பூச்சை பாத்தீங்கன்னா என்னடா அவர் வந்து ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ இருந்த ஒரு கட்சியில அவர் இறங்கி வந்து எங்களை அடையாளத்தை மாத்தினாரு நாங்க கூட கலர் சட்டை கட்டமோட சட்டை கொடுக்கணும் எங்களை வந்து கலரை மாத்தினாரு நாங்க பாட்டுக்கு என்ன சீவம் தான் ஒரு தளபதி பிறந்தவர் தான் பொங்கல் வச்சு சாக்லேட் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது நலத்தட்டம் பண்ணுங்க சொல்லி எங்க அடையாளத்தை மாத்தினாரு புரியுதுங்களா நாங்க சாதாரண ஒரு விஷயம் பண்ணிக்கிறத மக்கள் மத்தியில நாங்க மக்கள் ஏக்கமா இருக்கும் எங்களை பொதுமக்களும் சரி மற்ற அரசியல்வாதியும் சரி எங்க அரசியல்வாதியா பார்த்தாங்க அவ்வளவு போய் மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தாரு அது காரணம் ஒன்லி செயல் எங்களை வந்து நல்ல நல்ல விஷயங்களை செய்ய வச்சு நல்ல நல்ல விதமா கொண்டு போய் கரை நான் நாங்க உழைக்கிற உழைப்பு நான் தேனி மாவட்டத்தில் உழைப்பு உழைக்கிறோம்னா நான் விஷயம் பண்றேனா நான் மண்ணி அரை மணி நேரத்தில் எங்க மாநிலத்தை பொது போடுவோம் அவர் உடனே எங்க தளபதி போட்டு அங்கிருந்து வாழ்த்து வந்துடும் அப்படி நேரடி தொடர்பு கொண்டு ஒரு சுயநலமா மனசு கிடையாது ஏன்னா அவர் உழைப்பு என்னன்றது இந்த பதினாலு வருஷத்துல ஒரு நாள் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாரு தனக்காக தாம் கொண்டாட்டி உள்ள தாம் பிள்ளை குட்டி நான் தாம் பேரம் பேத்திட்டு போயிருந்தாரு வச்சுங்க அவர் எப்படியோ பொழைச்சுக்கலாம் இப்ப இந்த மாதிரி கண்ண கண்ட நாயிட்டுல பேர் வாங்க அவசியம் கிடையாது நீ என்ன பண்ணி என் கட்சியில குங்க உலகிக்க நினைச்சாலுமே அது நடக்காது காரணம் நாங்க மக்கள் இயக்கம் மூலியமா பதினஞ்சு பதினாறு வருஷமா ஒரு மிகப்பெரிய மேம்பாடு வந்திருக்கோம் எங்க தளபதி எங்களை எல்லாம் சீண்டுனீங்களோ எங்க தளபதி படம் எப்பெல்லாம் வந்து தொந்தரவு அப்பெல்லாம் வந்து நாங்க நின்று எங்க தளபதிக்கு வந்து எங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்க தளபதி தாங்கி பிடிச்சிருக்கோம் இன்னைக்கு அது அப்படிப்பட்ட தளபதி ஏன் தாங்கி பிடிச்சது இப்ப தமிழக மக்களுக்கு புரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி கன்ஃபார்மா தெரியும் காரணம் என்னடா இன்னைக்கு எல்லாமே பணங்கால சம்பாதிக்க அரசியல் வந்துட்டு இருக்கா நல்லா பார்த்தா தெரியும் நான் குறிப்பிட்டு யாரும் கிடையாது பொதுவாக சொல்றேன் எல்லாம் வந்து பணங்கால சம்பாதிக்க அரசியல் வந்து தெரித்து வந்து பெரிய பெருசு பெரிய பொருளாதாரம் கொண்டு வந்து கட்சியை வளர்த்து மக்கள் யாரும் வந்து சொல்லுங்க சரிங்களா சில தலைவர்கள் இருக்கலாம் அவங்க வந்து பேசுறேன் நாங்க சரியில்லாத சொல்லிட்டு இருக்கோம் அப்படி நீங்க பொதுவா என்ன சொல்றாங்க ஒரு படத்துல முன்னூறு கோடி வாங்குறதுன்னு சொல்றாங்க முன்னூறு கோடி பணம் வாங்கினா இருக்கேன் அறுவாடு வீட்டுல கால் மேல கால் மலை உட்காந்துட்டு நான் தான் குடும்பம் தான் கொண்டாடி சந்தோஷம் சிரிச்சு உண்மையிலேயே ஒரு ராஜாவும் வரலாம் அதனால விரும்ப கிடையாது ஏன் தெரியுமா நம்மள நம்ம சாதாரண ஒரு நடிகாருந்தான் மக்கள் வந்து நம்ம இந்த இடத்துல உட்கார வச்சு அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி ஒரு தலையம் வராது அப்படி வரும்போது மக்கள் அதுக்கு சிவப்பு கொடுத்து வரவேற்பு தராங்க அப்படி போது இங்க என்னடா உள்ள ஆண்ட ஆளுங்க வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்கு உளவுத்துறை மூலயமா சில விஷயம் விசாரிக்கும் போது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி தளபதிக்கு மிகவும் பேவர் ஆகும் போது அவனால நேரடியாக மோட முடியாத சூழ்நிலை மாநாடு விஷயம் பார்த்துருப்பீங்க அந்த பெருமிஷ விஷயத்து நிறைய வந்து நடந்துச்சு அடுத்து என்னண்டா மிகப்பெரிய கூட்டம் உழைப்பறையா அது குங்கு உலக நினைச்சுடா இந்த இந்த மாதிரி தவறான விஷயத்தை விஷயத்தான் நீங்க என்ன பரப்பலாம் சரி என்ன செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைவருக்கு ஆட்சி அது உறுதி மாற்றம் கிடையாது மக்களும் வந்து மாற்றத்துக்கு ஆயிட்டாங்க பொதுவா வந்து தேனி மாவட்டத்துல எங்க மாளிகை நீ போன வந்து இது நடத்தினாங்க கோலப்போட்டி அந்த கோலா மொத்தம் அறுநூறு பேர் கேள்வி விட்டு இருந்தோம் சரிங்களா அது வந்து முன்னாள் முதல்வர்கள் போட்டோ வீட்டுல எல்லா வீட்டில இருந்துச்சு எல்லா வீட்டு நாங்கள் யாரும் கொடியில சொல்ல அவங்க தமிழை வெட்டி கொடியை வரைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ வெட்டி கிழமை ஆட்சிப்படி அப்படின்னு நிறைய வாசம் போட்டு இருந்தாங்க மக்கள் கருத்து கேட்கும் போது நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓட்டு போட்டியெல்லாம் நடக்குது அறுநூறு வேலையில அறநூறு வேலைக்கு ஆம் போடுறாங்க எல்லாமே பெண்கள் அப்ப பல்வேறு கட்சிக்காரம் இருக்காங்க அவங்க வீட்டு பெண்கள் வந்து எங்களுக்கு ஆதரவோது பொதுமக்களுக்கு எவ்வளவு ஆதரவு தெரியும் இதெல்லாம் வந்து சில கட்சிகளுக்கு மிகப்பெரிய வந்து குறைச்சல் கொடுத்துச்சு அதனால தொடர்ச்சியா வந்து எங்க பொதுச்சாலு மேல வீண் பணியை சுமத்துறியா தப்பான குற்றச்சாட்டு கொண்டு வர நீ என்னாவே சொல்லி சம்பளம் போட்டு ஒரு ஆள் வச்சு ஒரு வீடியோ எடிட் பண்ணி போட்டு எல்லா வேலை பார்த்தாலுமே எங்க மாதிரி தம்பிகள் எங்களுக்கு தெரியுமில எங்க போச்சு தப்பான மனசுலாம் இருந்திருந்தா நாங்க எப்படி ஒரு கீழே பதினாலு வருஷம் இருப்போம் சொல்லுங்கப்பா போதை தொடர்ந்து சொல்லுவாங்க என்ன தெரியுமா கடை வாங்கி யாருமே செய்ய குடும்பத்தை பாருங்க அம்மா அப்பாவை பாருங்க உங்க வர வருமானத்துல ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் எடுத்து முடிஞ்சது சமூக சேவை செய்யுங்கன்னு சொல்லி நாங்க வாரத்துக்கு தந்தோட்டையே தெரிஞ்ச கொண்டு போய் ஒரு நல்ல அடையாளம் அடையாளம் கொடுத்து மக்கள் மத்தியில வரவேற்க போற விதமா எங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படி சூழ்நிலை என்ன வேண்டாம் அடிப்படையிலேருந்து பூரா கட்சிக்காரங்க புறாமை கொடுக்குது சரிங்களா அதனாலவே பூரா வந்து இப்ப மெயினா பாக்கும்போது தளபதி வந்து இன்னும் மேடையை வந்து பேசுபாரு அப்ப அவரை பேச முடியாது அது கீழே புசியானது அவர் நம்ம தப்பா தவிர பேசணுமா அவர் மாதிரி ஒரு மன வலிமை கொண்ட ஒரு ஆளு பார்க்க முடியாது ஏன் தெரியுமா இது யாராரு என்னென்ன பண்ற எல்லா விஷயம் அவருக்கு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரே விஷயம் அமைதி ஒரு சிரிப்பு அவரை நீங்க கோவப்பூரா கோவப்பறீங்க கோவப்பட்ட எப்படி நாங்கள் பதினஞ்சு வருஷம் கூட இருப்பா கட்டின உண்டாடி கோவப்பட்ட சண்டை ஓட்டுறா பெத்ததாக கோவப்பட்டு சண்டை ஓட்டுறான் அப்படி இருக்கு சூழ்நிலையில் ஒரு கட்சி பொதுச்செயலர் வந்து இருக்கும் போது ஒரு கோவப்பட்ட நாங்கள் சண்டை விட மாட்டோமா எங்களை மாதிரி லட்ச ரசிகர்கள் செலக்ட் பண்ணு லட்சம் பேர் நீ பேட்டிடு லட்சம் பேரை ஒருத்தேன் போச்சல இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நினைச்சுக்க நீ என்ன சொன்னாங்க கேட்டுக்கலாம் ஏன்னா அவரை பத்தி ஏன் இங்க தளபதி ஒரு ஃபங்க்ஷன் வராங்களா அந்த ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக நின்று கரெக்டாக முடிஞ்சுக்க ஒரு பபத்தமான சூழ்நிலை செய்யும் அந்த சூழ்நிலையில சில பல கோபங்கள் இருக்கு சின்ன சின்ன என்ன அந்த தலைவனர் பாதுகாக்கிற கோபமா இருக்கு வந்து தனிப்பட்ட கோபமா இருக்கும் எப்படி கிடையாது அப்படிப்பட்ட மனுஷன் சின்ன குழந்தை மாதிரி எங்க பொதுச்சா எப்படி பச்சை புள்ளை மாதிரி இருந்துச்சு அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரிய அந்த மனுஷன் இந்த வயசுல மட்டும் ஓட்ட ஓடி ஒரு மிகப்பெரிய எங்க மாதிரி ரசிகனை பூரா சாதாரண தெரிஞ்சவங்க கொண்டு போய் இன்னைக்கு அரசியல் வழியை குறைச்சிட்டாரு அவர் பூரா தலை தலைவரிக்கு அடுத்து மிகப்பெரிய உச்சமா நினைச்சிருக்கு மனசுல கொண்டு போய் நீ திட்டமிட்டு போறப்பற ஒவ்வொரு செயலும் எதுவுமே நடக்காது மக்கள்கிட்ட போய் சேராது ஏன்னா நாங்க செஞ்ச நல்ல செயல் அதிகம் அதை கொண்டு போய் மக்களிட சேர்க்கறதுக்கு டைம் பத்தாது அவங்க கொண்டு போற விஷயத்த கண்டிப்பா நாங்களே முறியடிச்சு போயிட்டு இருக்கோம் ஒவ்வொரு சூழ்நிலை விளக்கம் கொடுப்போம் எந்த சூழ்நிலை எந்த மாற்றம் கிடையாது இப்ப விரைவில் மாநாடு நடக்க போகுது இந்த மாநாடு சூழ்நிலை தமிழை வெட்டுக்களை யாரு தளபதி யாரு இந்த பொதுச்சாலும் எப்படி இந்த கூட்டத்தி ஒரு வீட்டுக்கு அண்ணன் திம்பி அஞ்சு பேரும் தரவே அடிச்சு கொடுக்கிற இடத்துல லட்சக்கணக்கான ரசிய சரிங்களா எல்லாமே தளபதி நிறைய பாத்துட்டு இருக்குமா இல்ல ஒரு முக்கியமான சமயம் மட்டும் சந்திப்பான் மிச்சம் எல்லாம் அனைத்து நாளும் நாங்க ஒரு நாளைக்கு பத்து ஃபோன் பண்ணுவோம் பத்து ஃபோன் எடுத்து பேசுவார் அப்ப இதே மாதிரி எத்தனை மாவட்டத்துல எத்தனை நகர ஒன்றியத்துல எத்தனை மாநிலத்துல இருந்து ஃபோன் பண்ணி பேசியா எல்லாத்துக்கும் இருந்து பாலு பேசியே பாரு சரிங்களா அவளை அரவணைச்சு போறதுல ஒரு தாய்க்கு சமம் எங்க பொதுச்சாளர் நீ என்ன வேணா நெகட்டிவா பேசு அந்த இறைவன் ஒரு துர்க்கா என்ன தலபுக்கு தெரியும் யார் நல்லவே யார் கட்டவும் உண்டு யார பொதுச்சல போறது தெரியும் சில பேர் நம்ம இந்த விமர்சனம் பண்ற பொருள் நாய் ஒருத்த பேசிட்டே வீமுக்கு பேசி ஓவத்துறாரு இந்த புஷ்யானந்த காளிய வந்து புஷ்யானந்தங்க என்ன அவர் புஷ்யானந்த வந்து பேரேச்சணும் குத்து கொடை நிமிச்சுக அவர் சரியாக கொண்டு போய்குறது அர்த்தம் எங்க நல்ல வழி ஏறி போய்குறது அர்த்தம் இந்த புஷ்யானனுக்கு சொன்னா ஓ ஊண்டா புஷ்யானந்த புஷ்யானந்த புஷ்யானு சுட்ற ஓ வரைக்கும் செஞ்சிட்டார்ல அப்ப என்ன அர்த்தம்டா அவர் எங்க தளபதி வந்து சரியான வார்த்தை போட்டிருக்காரு அந்த சரியான போட்ட பொதுச்செயலர் எங்களை லட்சக்கணக்கான பேரை சரியா வழி நடத்தி கொண்டு அர்த்தம் அதனால வந்து நீ பேச பேச கண்டிப்பா ஒரு விஷயத்துக்கு நான் பதில் கொடுத்துக்கிறேன் எந்த மாற்றம் எழுதியது நீ இன்னும் எவ்வளவு தூரம் பேசினாலுமே எங்க பொதுச்செயலரை பத்தி தவறான விஷயம் நீ கிளப்பி விட்டாலுமே வாழ் கூட வந்து பத்தி பயணிச்சு பத்தி பதினஞ்சு வருஷம் எங்களுக்கு ஆறு புரியுதா இவரு தவறான ஆளு இப்ப ஒவ்வொரு கட்சியா இருக்கீங்க ஒவ்வொரு கட்சிக்காரன் தனிப்பட்ட முறை செல்போன் எடுத்து பாத்தோம்னு வச்சுக்க ஒவ்வொருத்தங்க பவர் ஸ்டார் மாதிரி திருப்பிங்க வச்சுக்க ஆனா உங்களுக்கு ஊர் அரசியல் உள்ள அரசியல் நூறு அரசியல் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியிலுமே பாருங்க நீ அதை கழுவு உங்க குண்டியை பஸ்ட் கழுவுங்க ஊரக குண்டி அப்புறம் பாப்பீங்க வந்து எங்களுக்கு தெரியும் நாங்க எந்த நோக்கி போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஆட்சி மிக விரைவில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது இந்த தமிழகம் காணாத ஒரு மிக சிறந்த ஒரு நல்லாட்சியை தலைமை விழுப்பாரு காரணம் என்னடா எல்லாம் பழங்கால சம்பாதிக்க வரும் போது எங்க தளபதி வந்து மக்களுக்கு நம்ம எதாவது நல்லது செய்யணும் நல்ல தலைவன் கிடையாது அந்த நல்ல தலைவன் இல்லாத இடத்த அந்த வெட்டிடத்தை நம்ம நிரப்பி கண்டிப்பா மக்களுக்கு அளவுக்கு நல்லா செய்யணும் காரணம் என்னடா நாங்க எவ்வளவு வருஷம் மக்கள் எவ்வளவு நல்லா செஞ்சிருக்கோம் எடுத்தா சொல்ல டைம் நான் பத்தாது அது எல்லாமே எங்க சொந்த பணத்துல ஆட்டோ ஓட்டுருவேன் கட்டிட தொழிலாளி இப்படி கஷ்டப்படும் ஒவ்வொரு ஜனம் சேர்ந்ததே விவசாயம் பாக்குவேன் இப்படி கஷ்டப்படும் சேர்ந்ததே எல்லாமே நல்லா செஞ்சிருக்கான் எங்க சொந்த பணத்தை நான் நல்லா செய்யும் போது நாங்க ஜெயிச்சு ஒரு கவுன்சிலரா ஒரு சேர்மனா ஒரு எம்எல்ஏ வந்தமாக்க மக்கள் வரிப்படுத்த நாங்க வந்து விடுவோம் அப்படி திங்க அந்த கட்சி கொடுக்க ஆரம்பி செலவழிச்சு மக்கள்கிட்ட போய் நல்லா செஞ்சுக்க மாட்டேன் எங்க குடும்பம் நல்லா நினைச்சிருந்தாங்க ஏன் தெரியுமா நாங்க நல்ல தலைமையன் வழியில பயணிக்கிறோம் எங்க நல்ல ஒரு பூச்சா வழியாடி கொடுப்பாரு எங்க என்ன பண்ண நல்லா இருக்கு அதனால கண்டிப்பா மக்களுக்கு நல்ல விமர்த்தி நடக்கும் நல்ல விமர்த்தி செய்யற ஒரே கட்சி எந்த கட்சியில வருங்காலங்கள்ல தமிழக வெற்றி கலவை மட்டுந்தேன் அது எந்த மாற்றம் கிடையாது நீ லட்சான ஓட்டு தடுத்தாலும் சேர்த்தேன் காட்டாருமே வந்து கேட்பாங்க